ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன ரொம்ப ரொம்ப குட்டி விழாக் தான் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். என்னென்னா குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம். பொங்கல் அன்றைக்கி போய் சாதாரணமாக நாங்கள் மட்டும் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டோம். அது எப்போதும் ரெகுலராக போகிறது. நான் ஃபேமிலியோடு போய் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது அந்த தை மாதம் கடைசி தேதி ஆயிடுச்சு, ஞாயிற்றுக்கிழமை. நான் அஞ்சு லேடிஸ் அப்படிங்கும்போது கொஞ்சம் அந்த டே டைம்லாம் கொஞ்சம் மாறி மாறி இருக்குமா, அது எல்லாருக்கும் ஒத்து போகிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது பார்த்தோம், அப்படியும் ஒருத்தவங்க வந்து வர முடியலன்ட்டாங்க. மீதி நாலு பேரும் நாங்கள் சரி போகலாம், போயிட்டு போய் பொங்கல் வச்சுட்டு வந்துடலான்னு ஐடியா பண்ணி கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து காலையிலேயே கிளம்பிட்டோம். அன்றைக்கி சரியான பனிங்க. நாலு மணிக்கு எழுந்திரிச்சேன். பனி பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி வரைக்கும் ரோடு தெரியாத அளவுக்கு அந்த பனி பெஞ்சிச்சு. ஏதோ கடவுள் சோதனை மாதிரி. மொதல் நாளும் இல்லை, இன்றைக்கும் மறுநாளும் இல்லை. ஆனால் நாங்கள் கிளம்புற அன்றைக்கி அப்படி ஒரு பனி. எல்லா ஏரியாவும் அப்படியா என்னன்னு தெரியல. சரி, என்ன காலையிலேயே நாங்கள் இங்கே வந்துட்டோம். எதுக்குன்னா பூசாரியார் வந்து அபிஷேக ஜாமானை வந்து எனக்கு எட்டரை மணிக்கெலாம் கொண்டு வந்து கொடுத்துருங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து ரெண்டு குரூப் ரெண்டு ஊர்லேருந்து கெடா வெட்டி பூசை போட வராங்க. அபிஷேகங்கிறது ஒரு தடவை தான் செய்வார். மற்றபடி பொங்கல் வச்சதுக்கப்புறம் அர்ச்சனை தீபாரதனைலாம் எத்தனை பேருக்கு வேணாலும் மறுபடியும் மறுபடியும் காட்டிப்பார், காட்டி கொடுப்பாங்க. நான் அபிஷேகம் முன்னாடியே செஞ்சிடணும் அப்படிங்கனால நாங்கள் வந்துட்டோம். எல்லோரும் பசங்க இருக்குது, உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்னாங்க. சரி நம்மளே போயிட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு காலையிலே கிளம்பி எட்டரை மணிக்கெலாம் கோயிலுக்கு வந்துட்டோம். எல்லோரும் பதினோரு மணி ஆயிடுச்சு மற்றவங்களாம் வரத்துக்கு. அப்புறம் லேட் பண்ண வேணான்னு அவங்களாம் வரத்துக்குள்ளே அப்புறம் பொங்க பானைக்கு பட்டையெல்லாம் போட்டு நான் வந்து ரெடி பண்ணி அடுப்பெல்லாம் பற்ற வச்சு தண்ணி வந்து கொதிக்க கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே எல்லோரும் வந்துடுவாங்க பொங்கல் பொங்குற டயத்துக்கு அப்படின்ட்டு வச்சுட்டேன். அதே மாதிரி எல்லோரும் வந்தாங்க. அப்புறம் வந்தோன்னா கடை கடன்னு எல்லாம் பொங்கல் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் வீட்லேயும் வந்து சண்டை வம்பு இல்லாத குடும்பமே இருக்காது எங்கேயுமே. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அபூர்வமாக ஏதாவது ரொம்ப ராசியாக ஒத்துமையாக இருக்கிறவங்க இருக்காங்களோ என்னமோ. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப நாள் கனவு, குடும்பத்தோடு போய் பொங்கல் வைக்கணும், சாமி கும்பிடணும், கெடா வெட்டி பூசை போடணுங்கிறதெல்லாம். ஒரு ஒன்றரை வருஷமாக தான் நாங்கள் எல்லோரும் இப்படி சேர்ந்து போயிட்டுருக்கோம். எவ்வளோ வம்பு சண்டை இருந்தாலும் அங்கே போயிட்டோம்னா அது சாமியோட சக்தியோ என்னமோ நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒன்று சேர்த்துருது. நம்ம அதுக்கு முயற்சி பண்ணணும், தெய்வம் வந்து அதுக்கு துணை இருக்கும். கண்டிப்பாக ஒரு மாதிரி ஒரு கூட்டு குடும்பமாக நிறைய பேர் இருக்கோம், ஒரு பங்காளிங்கள்லாம் இருக்கோம் நிறையா பேர் அப்படின்னா நம்ம குலதெய்வ வழிபாடை பொறுத்த மட்டும் நம்ம தனியாக போய் செய்யும்போது அதில் எந்த ஒரு திருப்தி மனநிறைவுமே இருக்காது. இந்த கெடா வெட்டி பூசை போடுறதுக்கு பாருங்கள், காரு வேனுன்னு ரெண்டு குடும்பம், ஆனால் அவ்வளோ பேர் வந்து வந்திருக்காங்க. குலதெய்வம் கோயில் வழிபாடு மட்டும் நம்ம இதை மாதிரி செய்யும்போது தான் சாமிக்கே பிடிக்குமோ என்னமோ தெரியல, அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்குது. நேராக இங்கே குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு கெடா வெட்டி பூசை போடுற இடத்துக்கு அப்படியே நேராக அந்த சாமி அங்கே கோயிலுக்கு போயிட்டோம். போயிட்டு அங்கே செய்ய வேண்டியெல்லாம் செஞ்சுட்டு அங்கே எல்லாம் சமையல் ஆகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி கெடா வெட்டி பூசை போடும்போது நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னா அது நம்ம வீட்டில் உள்ளவங்கன்னு இல்லை, வெளியிலேருந்து யார் வந்து செஞ்சாலுமே சரி அந்த கோயில் சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு எங்கள் பெரிய அக்கா சொன்னாங்களா. அது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, சாப்பிடாம வரக்கூடாது அப்படின்ட்டு. அதனால் இருந்து வெயிட் பண்ணி அஞ்சரை மணிக்கு சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கோயில் வந்து அவ்வளோ அருமையாக அவ்வளோ கூட்டம் ஜே ஜேன்னு.
இப்போலாம் வந்து தனியாக போகிறதோட இதை மாதிரி போகிறது தான் எங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்குது. எங்கள் குடும்பத்துலேயும் எல்லா பிரச்சனைகள்லாம் இருக்குது, மன வருத்தம் மன வலிலாம் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல போய் நின்றுட்டோன்னா நம்மளை எல்லாத்தையும் சாமி வந்து மறக்க வச்சிருது. இந்த பசங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு எல்லாம் நம்ம அது ஒரு மனசுக்கு திருப்தி, அதை சொல்ல முடியல எப்படின்னு. ஆனாலும் அது போயிட்டு வரும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக என்னோட ஒரு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அது மாதிரி ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்காம இந்த குலதெய்வ வழிபாடு வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப திருப்தியாக இருக்கும். எல்லாரையும் நல்லா வைக்கும் சாமி. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எந்த மன வருத்தம் இருந்தாலும் காட்டிக்காமல் அனுசரித்து போகிற தன்மையும் அந்த சாமியே கொடுத்துருவாங்க. கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால ஆறு மணிக்கு மேலே கிளம்புனோம். சன்செட்டு டைம், அந்த அட்மாஸ்பியர் கிளைமேட் எல்லாம் அவ்வளோ அருமையாக ரொம்ப சூப்பராக மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும் இதே மாதிரி அவங்கவுங்க ஃபேமிலியோடு போய் மனசுக்கு நிறைவாக குலதெய்வ சாமி வந்து வழிபடுங்க. ரொம்ப எல்லாருக்கும் நல்லதே செய்வார் குலசாமி. அது யாரோட குலசாமி எந்த சாமியாக இருந்தாலும் சரி தான். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் டிப்ரெஷன் இல்லாமல் வாழணும்னா மனுஷங்களை வந்து நம்ம இருக்கிற வரைக்கும் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லோரும் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒன் பை ஒன்னாக அப்படியே வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.